இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையானு எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை உருள போதோ தெரியலையே.
One hour later.
Run.
Hey guys, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Mandaikkadu லொக்கேஷன் வந்துட்டோம். மறுபடியும் கோயிலுக்கு வேறு போகலான்னாங்க. மறுபடியும் மீண்டும்
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
Run.
காலையில் நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை மணிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் கோயிலேருந்து ரீச் ஆகிட்டேன். கோயிலோட சிறப்பம்சங்களை உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா குளச்சலுங்கிற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பம்சங்களும் இருக்கும். அதே மாதிரி இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா புற்று மேலே பகவதி அம்மன் முகம் சந்தனத்தால் பூசின மாதிரி இருக்கும். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிறப்பம்சமாக இங்கே இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா இப்போது மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் மாசி மாதம் திருவிழாவுக்கு தான் வந்திருந்தேன். கடைங்கள்லாம் ஏராளமாக இருந்துச்சு.
தம்டி கும்டி தம்டி கும்டி ஜம்டி.
பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்பைஸ் கோனைஸ் பாலேஸ் கப்.
தம்டி கும்டி தம்டி கும்டி தம்டி கும்டி கும்டி தம்டி.
கன்னியாகுமரியில் இருக்க இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் பார்த்தீங்கன்னா பெண்களின் சபரிமலைன்னே சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆண்கள் எந்த அளவுக்கு அங்கே விரதம்லாம் இருந்து பண்ணுவாங்களோ அதே மாதிரி சேம் இது பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா இங்கே சபரிமலை மாதிரி சேம் கே அதே விரதத்தோட இருந்து தான் இங்கெல்லாம் வந்து போவாங்க. இந்த கோவிலோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து முன்னைய காலத்தில் வந்து மந்தைக்காடுன்னு சொல்லி ஆக்சுவலாக ஆடு மேய்க்கிற வைக்கிறவங்களாம் மந்தைக்காடுன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸோ அது நாளடைவில் பார்த்தீங்கன்னா மண்டைக்காடுன்னு சொல்லிட்டாங்க. அது போக ஒரு சின்ன ஹிஸ்ட்ரி கதையும் இருக்குது.
என்ன வரலாறு தானே.
ரொம்ப பாரம்பரியமான கோயிலாகவும் இருக்குது. கிட்டத்தட்ட கேரளாவில் இருக்கிற அந்த ஸ்பெசிஃபிக் கோயில் மாதிரியே நிறைய ட்ரெடிஷ்னல் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்குலாம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் கேட்டு வேண்டுதலுக்கு வருவாங்க. அதே பார்த்தீங்கன்னா கல்யாண வரம் வேணும்னு சொல்லி கேட்டு வராங்க. உடல் நலம் ஆரோக்கியம் இருக்கணும்னு கேட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலில் ஒன்றாவும் பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோயில் இருக்குது. ஸோ நீங்கள் இங்கெல்லாம் விசிட் பண்ணீங்கன்னா சாமி கிட்ட அரிசி வாங்கிட்டு போங்க. க்ரௌடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக
எம்மா எம்மா என்னம்மா?
இருந்துச்சு. இந்த விசேஷ நாளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வருஷம் ஃபுல்லாக காத்திருப்பாங்க. மாசி மாதம் ஒன்றாந்தேதி இருந்து கிட்டத்தட்ட டென் டேஸ் பக்கம் இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நடத்துவாங்க. நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு.
எங்கடா போறாங்க இவங்கெல்லாம்? டேய்.
மக்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் காண்டி பயங்கரமான கூட்டங்கள் இருக்கும். கடைகள், பல விதமான உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், அதே மாதிரி
சோறு சோறு சோறுன்னு.
அலங்கார பொருட்களாக இருக்கட்டும், நம் குழந்தைங்களுக்கு விளையாடுற பொருட்கள் எல்லாமே. அதே மாதிரி ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் வேற லெவல் இருக்கும். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன் நான். அதே பார்த்தீங்கன்னா மண்டைக்காடு பின்னா பார்த்தீங்கன்னா பீச் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பயங்கர இருக்கும். அதோட வீடியோ கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான பொருட்கள், இங்கே கன்னியாகுமரி ஸ்பெஷல் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா நிறையவே இருந்துச்சு. நாங்கள் தான் இப்போ ஜூஸ் ஐட்டங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆட் பண்ணி விடுறேன். இந்த மாசி திருவிழாவில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. உங்களுக்கு நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து இந்த திருவிழா பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நேரில் பார்க்கும்போது எனக்கு உண்மையாகவே பார்த்தீங்கன்னா கூஸ் பாம் மூமெண்ட் ஆச்சு.
ஏன்னா கடவுள் பக்திகள் நம்ம வந்து நிறைய பேர் போகணும்னு நினைப்போம். பட் அதுக்கான சூழ்நிலை அமையாமல் இருக்கும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் கிடைக்கும் போது கண்டிப்பாக நான் கோயிலில் போய் அட்டன் பண்ணிட்டாரு. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த அஞ்சாறு நாள் கன்னியாகுமரியாக இருக்கட்டும், திருவனந்தபுரம் போகும்போது சரி, எல்லா வீடியும் நீங்கள் பார்த்துட்டு நினைக்கிறீங்க. எல்லாமே எனக்கு கோயில் மாதிரி தான் போயிருந்தேன். இத்தனைக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக தான் போயிருந்தேன் நான். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது நம்ம போய் இந்த மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் திருவிழாக்காண்டி தான் நான் ஆக்சுவலாக இந்த பிளான் பண்ணியிருந்தேன். கிட்டத்தட்ட ஃபைவ் டேஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நான் வந்து ஸ்டே பண்ணி இங்கே கன்னியாகுமரி மக்கள், நாகர்கோவில் மக்கள் கூட பண்ணேன். உண்மையாகவே எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா கடல் அதிகமாக இருக்கிறதுனால கடல் வியூஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் இங்கே வந்துன்னா சொல்லுங்கள். திருவிழா கூட்டங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டுச்சு. நாங்கள் இப்போ காட்டுறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏழரை டு எட்டு மணி காலையிலங்கிறப்ப பார்த்தீங்கன்னா க்ரௌடு கம்மியாக இருக்கும்போது, நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் கொஞ்சம் ஹாட்டாக இருந்ததுனால பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே மார்னிங்லேருந்து பயங்கர க்ரௌடாக தான் இருந்துச்சு. நாங்கள் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பாடு செய்யறதுக்கான பொங்கல் வைக்கிறதுக்காண்டி எல்லாமே கும்பிட்டுட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டோம் நாங்கள். சாமி கும்பிட்டு பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே மண்டைக்காடு கோயில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்றுட்டுருக்கோம். எங்களுக்கு நேர ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடல் பார்த்தீங்கன்னா பீச் பயங்கரமாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கண்டிப்பாக இந்த கடல் பற்றியும் பீச்சை பற்றியும் சொல்லியிருப்பேன். அது கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பை கைஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.